சூப்பர் ஸ்டார் நடிகர் ஒருத்தருக்கு ஆர்யா வில்லனா நடிக்க இருக்கிறதா செய்திகள் வெளியாயிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவில் சாக்லேட் பாயா வலம் வரவர் ஆர்யா. பல படங்கள்ல கதாநாயகனா நடிச்சிட்டு வராரு. இப்போ மஞ்சப்பை இயக்குனர் ராகவா இயக்குற புதிய படத்துல காட்டுவாசியா நடிக்க இருக்க ஆர்யா, இதுக்கு நடுவுல மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி நடிக்க இருக்க ஒரு மலையாள படத்துல அவருக்கு வில்லனா நடிக்க இருக்கிறதா செய்திகள் வெளியாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கொடூரமான வில்லனா அவர் நடிக்க இருக்கிறதாவும் சொல்லப்படுது. The great father அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கும் அந்த படத்தை ஹனீப் அதேனி இயக்க இருக்காரு. இந்த படத்தோட ஹீரோயினா ஸ்னேகா நடிக்க இருக்கிறதாவும், தமிழ் சினிமாவில் ஹீரோவா வலம் வர ஆர்யா மற்ற மொழிகள்ல வில்லனா நடிச்சிட்டு வராரு. ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தெலுங்குல அல்லு அர்ஜுன் நடிப்புல வெளிவந்த வருடு அப்படின்ற படத்துல ஆர்யா வில்லனா நடிச்சிருந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.